வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ்மாலா. ஸ்ரீலங்காவில் முடிவுக்கு வந்து கொண்டிருக்கும் பாராளுமன்ற தேர்தல் பற்றிய செய்திகளுடன் இன்று உங்களை எனது செய்திகளின் பக்கத்தில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாங்கோ செய்திக்குள் செல்வோம். இத்தேர்தலில் 3ல் 2 பெரும்பான்மையை JVP கட்சியைச் சேர்ந்த இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அசத்தலான பெரும்பான்மை வெற்றியீட்டியுள்ளார். இவரது அண்மை கால யாழ் வருகையின் பொழுது பல வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கியிருந்தார். இந்த வாக்குறுதிகளில் முதன்மையாக பறிக்கப்பட்ட காணிகளை தமிழர்களுக்கு மீண்டும் வழங்குதல், தமிழரின் மேம்பாடும் அவர்களின் சுதந்திரமும் பற்றியதாக அமைந்திருந்தது. அத்துடன் அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் அமைந்திருந்தது. யாழ்ப்பாண மக்கள் எமக்கு தேவைப்படுவது ஏன் எனும் கேள்வியை எழுப்பி இந்த நாட்டை கட்டியெழுப்பவும் மேம்படுத்தவும் யுத்தங்கள் இல்லாத அவ நம்பிக்கை இல்லாத எதிர்காலத்தை அமைக்க நீங்கள் தேவை எனும் அழைப்பையும் விடுத்திருந்தார். அத்துடன் வடக்கில் மிக வேகமாக பரந்து கொண்டு வருகின்ற போதை வஸ்துக்கு மக்கள் இரையாகி வருகின்றனர் எனவும் இந்த இரையாகும் நிலையை மாற்றியமைக்க வேண்டுமென்றும் கூறி நின்றார். அத்துடன் அதிக வாக்குகளை பெற்று 2 சீட்டுக்கு தகுதி பெற்றிருக்கும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வெற்றி நிமித்தம் செய்தியாளர்களின் சில கேள்விகளுக்கு இன்று பதிலுரைத்திருந்தார். அதில் தனக்கு கிடைத்த வாக்கு ஏழைகளின் வாக்கு என்றும் ஒரு கிழமைக்குள் கொடுத்த வாக்குகளை நிறைவேற்றுவேன் என்றும் கிளிநொச்சியில் இருந்து தனது வேலையை ஆரம்பிப்பதென்றும் அதில் ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள், போரினால் பாதிக்கப்பட்டவர்களை முதலில் கவனத்தில் எடுப்பதாகவும் கூறி நின்றார். அத்துடன் மாவீரர் தினத்தையும் கொண்டாடுவோம், தேசியம் என் உயிர் என்றும் தெளிவான சிந்தனையுடனும் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். 2.5 வருட காலங்களில் மாகாண சபை தேர்தலிலும் வெற்றியீட்டுவேன் என கூறி நிற்கும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கட்சி பேதமின்றி செயற்பட தான் தயார் என்றும் புலம்பெயர் மக்களை சந்திக்கவும் தான் தயார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வெற்றி பெற்ற ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அவர்களுக்கும் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கும் வெற்றி பெற்ற அனைத்து அரசியல் கட்சிகளும் வாழ்த்துக்களை கூறி, ஒரு நீண்ட மகிழ்ச்சியான வாழ்க்கை எம்மக்களுக்கு கிடைக்க வேண்டுமெனில் ஒவ்வொரு குடிமக்களும் உங்களது சொந்த உழைப்பால் உயர வேண்டும். நல்ல சிந்தனையும் கடின உழைப்பும் தான் நாட்டை விரைவாக முன்னேற்றம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.